வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். இன்று முதல் வருகின்ற முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை சார் பதிவாளர் அலுவலகங்களில் கூடுதல் டோக்கன்கள் வழங்க உத்தரவிடப்பட்டுள்ளது. இனி ஆதார் அட்டையை பிறப்புச் சான்றிதழ் ஆவணமாக ஏற்றுக்கொள்ள முடியாது என்று இ பி எஃப் ஓ அறிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டிற்கு கர்நாடகா வினாடிக்கு ஆயிரம் கனஅடி நீர் திறந்துவிட காவிரி நீர் ஒழுங்காற்றுக்குழு பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் நாளை முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை நடைபெறவுள்ள கோலோ இந்தியா போட்டிகளை காண விரும்பும் பொதுமக்கள் மேற்கண்ட இந்த செயலி அல்லது இணையதளத்தில் பதிவு செய்து போட்டிக்கான அனுமதி அட்டையை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ராமர் கோவில் நினைவு தபால் தலைகளையும் உலகம் முழுவதும் ராமர் குறித்து வெளியிடப்பட்ட தபால் தலைகளின் புத்தகத்தையும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வெளியிட்டார். திமுக இளைஞரணி இரண்டாவது மாநாட்டின் சுடர் ஓட்டத்தை இளைஞரணி செயலாளரும் அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். வருகின்ற பத்தொன்பதாம் தேதி நடைபெற இருந்த அதிமுக பொதுக்கூட்டமானது வருகின்ற முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கத்தை வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி திறந்து வைப்பதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மதுரை அலங்காநல்லூர் கீழக்கரைக்கு வருகை தர உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இம்மாத இறுதிக்குள் பெட்ரோல் மற்றும் டீசல் விலையை லிட்டருக்கு ஐந்து முதல் பத்து ரூபாய் வரை குறைக்க திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நாளை தமிழகம் வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டியில் பதினெட்டு காளைகளை அடக்கிய மாடுபிடி வீரர் கருப்பாயூரணி கார்த்திக் அவர்களுக்கு அமைச்சர் மூர்த்தி அவர்கள் காரை பரிசாக வழங்கினார். பொள்ளாச்சியை அடுத்த கவி அருவிக்கு பொங்கல் விடுமுறையொட்டி சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகமாக இருந்தது. உலக சாம்பியனை வீழ்த்திய பிரக்ஞானந்தா அவர்கள் இந்திய செஸ் வீரர்களின் தரவரிசை பட்டியலில் விஸ்வநாதன் ஆனந்த் அவர்களை பின்னுக்கு தள்ளி பிரக்ஞானந்தா அவர்கள் முதலிடம் பிடித்துள்ளார். ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு திமுக எதிர்ப்பு தெரிவித்து உயர்நிலை குழுவிற்கு கடிதம் எழுதப்பட்டுள்ளது. கொடிக்குளம் அரசு பள்ளிக்கு ஏழு கோடி ரூபாய் மதிப்பிலான நிலத்தை தானமாக கொடுத்த மதுரையை சேர்ந்த ஆயி பூரணம் அம்மாள் அவர்களை நேரில் சந்தித்தார் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திருச்சிக்கு வருகை தர உள்ளதன் காரணமாக இன்று முதல் வருகின்ற இருபதாம் தேதி வரை ட்ரோன்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஆந்திர பிரதேச மாநிலத்தின் காங்கிரஸ் கட்சியின் தலைவராக ஒய் எஸ் சர்மிளா ரெட்டி அவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார். ராமர் கோவில் கும்பாபிஷேக விழாவிற்கு ஐம்பத்தைந்து நாடுகளைச் சேர்ந்த நூறு பிரதிநிதிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. கடந்த பதிமூன்றாம் தேதி இலங்கை கடற்படையினரால் சிறைப்பிடிக்கப்பட்ட புதுக்கோட்டையை சேர்ந்த மீனவர்களையும் மீன்பிடி படகுகளையும் உடனடியாக விடுவிக்க நடவடிக்கை எடுக்க கோரி வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். இன்று முதல் வருகின்ற இருபதாம் தேதி வரை தென் தமிழக மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் லேசான மழை பெய்யக்கூடும் என்றும் வட தமிழக மாவட்டங்கள், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொங்கலுக்கு சொந்த ஊருக்கு சென்ற மக்கள் சென்னை உள்ளிட்ட நகரங்களுக்கு திரும்பும் வசதிக்காக இன்று வரை சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குடியரசு தினத்தை ஒட்டி பதினோரு நாட்கள் நடக்கும் மலர் கண்காட்சி பெங்களூரு லால்பாக்கில் இன்று துவங்குகிறது. நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் நடைபெறும் பன்னாட்டு புத்தக திருவிழாவில் அனைவரும் பங்கேற்று பயன்பெற வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அழைப்பு விடுத்துள்ளார். ஸ்டார்ட் அப் நிறுவனங்களின் செயல்திறனில் தமிழ்நாடு முதலிடம் பிடித்ததற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்துக்கள் தெரிவித்துள்ளார். இரண்டு நாள் பயணமாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி சென்னை வருகை தர உள்ளதாகவும், மேலும் வருகின்ற இருபதாம் தேதி திருச்சி ஸ்ரீரங்கம் சென்று ரங்கநாதர் சுவாமி கோவிலில் தரிசனம் செய்ய உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு இருநூத்தி நாற்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் நாற்பத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எழுபத்தி ஏழு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.